விஷ்ணு எம் என்ன சொல்றாங்க? மேம் இதுக்கு Please reply பண்ணுங்க. ரீசன்ட் 1 இயரா ஆங்ஸைட்டி அண்ட் பேனிக்ல கஷ்டப்பட்டு வாரேன். சைக்கியாட்ரிக் மெடிசன் 1 இயரா எடுத்துட்டு இருக்கிறேன். இதை ஃபுல்லா கியூர் பண்ண முடியுமா மேடம்? Please reply பண்ணுங்க. எஸ் எஸ் எஸ், ஃபுல்லா கியூர் பண்ணலாம். மைனர் மென்டல் இல்னஸ்ல அந்த ஆங்ஸைட்டியை சொல்லலாம். அந்த பேனிக் வரும்போது, பேனிக்னா என்ன அர்த்தம்? திடீர்னு தட தடன்னு நெஞ்சு அடிக்கும், ஷார்ட்னஸ் ஆஃப் பிரெத் இருக்கும், நாக்கெல்லாம் வறண்டுரும், தொண்டெல்லாம் வறண்டுரும், கைகாலெல்லாம் உதறும், வேர்த்து கொட்டும். ஸோ இப்படிப்பட்ட பல வகையான செத்து போயிருவோமோ இல்ல பைத்தியம் பிடித்து விடுமோ அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பயம், ஒரு ஃபீலிங்ஸ், இன்டென்ஸ் இமோஷனல் ஃபீலிங்ஸ், அதாவது பயம் முதலிய ஃபீலிங்ஸ் திடீர்னு வரும். ஓகே, ஸோ இந்த இன்டென்ஸ் இமோஷன்ல பாடி சிக்கி மனது வந்து அந்த மனசுல தான் ஃபியர் வரும். அந்த ஃபியர் வந்து உடம்பை முழுக்க பாதிக்கும். அதனால ஹார்ட் ரேட் கிடு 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 கிடுன்னு எங்கேயோ போயிடும், கைகாலெல்லாம் நடுங்கும், வேர்த்து கொட்டும். இதுக்கு பேர் தான் ஆங்ஸைட்டி டிசார்டர் உடைய ஒரு அம்சமான பேனிக்ஸ். ஓகே, பேனிக் அட்டாக் ஈஸியா சரி பண்ணலாம். இதற்கு Stanford University Andrew Huberman, okay, அவர் வந்து என்ன சொல்றாரு? He's a research scientist. அவர் என்ன சொல்றாரு? ஜஸ்ட் சால்ட் கொஞ்சம் போட்டு குடிங்க, அப்படியே அடங்கிரும். எஸ், ஜஸ்ட் சால்ட் வாட்டர், அது உடனே அந்த எலக்ட்ரோ கெமிக்கல் இம்பேலன்ஸை சரி பண்ணும். இல்லை எலக்ட்ரோலைட் பவுடர் வச்சுக்கோங்க, எலக்ட்ரால் பேக்கெட் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். அதை 1 லிட்டர்ல கலந்து கொஞ்சம் கொஞ்சமா சிப் பண்ணி குடிங்க. கட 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 கடன்னு குடிக்காதீங்க. சிப் பண்ணி குடிக்கும் போது அது அந்த வாயில அது அப்சர்வ் ஆகி டைரக்டா மூளைக்கு அதுக்கெல்லாம் போகும். இல்லை நம்ம குடித்தால் நம்ம வயிற்றுக்கு போய் லிவருக்கு போய் அப்படிதான் அது வந்து நம்மளுடைய ஆக்ஷன்ஸ்லாம் வரும். ஸோ இது வந்து நீங்க வாயில சிப் பண்ணி குடிக்கும் போது உடனடியாக ஒரு அமைதி கிடைக்கும். சில் வாட்டர் குடிக்கலாம், வயிற்றுல பட்டர்ஃப்ளை பறக்கிறதெல்லாம் அப்படி அமைதியாயிரும். So panic attack, take it easy policy நம்ம வச்சுக்கிட்டோம்னா மனதளவுல எதுக்கும் சஞ்சலப்படாம கூலா காமா ஹேண்டில் பண்ண மனசை பழக்கிட்டோம்னா எல்லாமே மைண்ட் செட் தான். ஓகே, உங்களது உடம்பு அப்படியே அமைதியாக ஆரம்பிக்கும். ஓகே, சேகர் அஞ்சலி என்ன சொல்றாங்க? அஞ்சலி பாப்பா, அன்பு அம்மா வணக்கம், நலமா அம்மா? வீட்டில் அனைவரும் நலமா அம்மா? படிப்பு பற்றிய விளக்கம் அருமை அம்மா, அன்புடன் மகள் அஞ்சலி. ஓகே, அவங்க அதுக்கு முன்னால என்ன சொல்றாங்க? அம்மா, நான் உங்கள் பேச்சை கேட்டு இந்த அளவுக்கு நலமாக இருப்பதே உங்களால் தான், அன்பு மகள் அஞ்சலி. ஓகே, சோ இது எல்லாமே டாக் தெரப்பி தான்.
எப்படி ஸ்கூல்ல காலேஜஸ்ல சொல்லி நம்மளை புரிய வச்சு ஒரு டாக்டரா இன்ஜினியரா பெரிய பெரிய ஆட்களா நம்மளை மாத்திடுறாங்களோ, ஸோ அதே மாதிரி நம்மளுடைய தாட்ஸ், நம்மளுடைய இமோஷன்ஸ், அதனால வரக்கூடிய நம்மளுடைய ஆக்ஷன்ஸ், இதை எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண சொல்லி கொடுக்கறது தான் அந்த talk therapy, cognitive behaviour therapy. காக்னிஷன்னா புரிஞ்சுக்கிட்டுறது, அதுக்கப்புறம் புரிந்து கொண்டு, புரிந்தாலே நம்ம நடத்தை மாறிவிடும். அதுதான் சயின்டிபிக்கா ப்ரூவ் பண்ணப்படுகிற இந்த ஒரு பிஹேவியர் தெரப்பி. ஓகே, எந்த நோய் குணமாகாட்டாலும் இந்த நோயில குணமாயிரும். ஓகே, மாத்திரைகளுக்கு ஒரு லிமிட் இருக்கு. ஓகே, இந்த புரிந்து கொள்ளும் போது நம்ம விஷயம் நம்ம தன்னால மாறும், நம்ம செயல்கள் தன்னால மாறும். புரிந்துடும், சில பேருக்கு சட்டுன்னு புரிஞ்சிடும். ஆனால் செயல்கள், ஹேபிட்டான செயல்கள் மாறுறதுக்கு கொஞ்ச நாளாகும். அது நல்ல அந்த வழித்தடங்கள் மூளையில் மாற்றி கம்ப்ளீட்டா மாற்றி அமைக்கிற வர பொறுமை காக்க வேண்டும். Okay, thank you Anjali, thank you for the nice comment.